இன்றைய உணவே மருந்து பகுதியில நம்ம பார்க்க இருக்கிறது கீரைகளோட வகைகள் பத்தி தான். சிறந்த உணவுக்கு வேண்டிய உயிர் சத்துக்களையும் உப்பு சத்துக்கள் சூரியனோட கிரகணங்களில் இருந்து இலையோட வழியாகவும் வேரோட வழியாகவும் மண்ணில் இருந்தும் கீரைங்க எடுத்துக்குது. இயற்கையாகவே கிடைக்கும் பொருள் எப்போதும் உயர்ந்தவையாத்தான் இருக்கும். கீரைகளை சமைக்கும் போது அதிகமா தண்ணீர் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி சமைக்கிறது தான் நல்லது. அப்படியே வேக வச்ச நீரையும் கீழே ஊற்றி விடாமல் உணவுல சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கீரையை மூடியே சமைக்க கூடாது. ஒவ்வொரு வகையான கீரையிலும் ஒவ்வொரு வகையான சத்து இருக்கு. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உணவுல சேர்த்துக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து முளைக்கீரையை பத்தி பார்க்கலாம். முளைக்கீரையோட வெள்ளைப்பூண்டை சேர்த்து சமைச்சிட்டா எந்த கெடுதலும் செய்யாது. ஏன்னா இது வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒதுக்குவாங்க. பலவீனம் அடைந்த நோயாளிகளுக்கு இது ரொம்ப சிறந்த மருந்து. இளமையிலேயே தலைமுடி நரைக்காம இருக்கணும்னா இந்த கீரையை அப்பப்ப உணவுல சேர்த்துக்கணும். சொறி சிரங்கு உள்ளவங்க இதை சமைச்சு சாப்பிட்டா குணமடையலாம். பளிச்சுன்னு பாறை வேண்டுபவர்களும் இதை சாப்பிட்டு பயன் தரலாம். இந்த கீரையில பாத்தீங்கன்னா vitamin A, B one, B two, C, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதம், அதுவும் இல்லாம உஷ்ண அளவும் பதிமூணு கலோரி இதுல இருக்கு. முளைக்கீரையை சாப்பிட்டா ரத்தம் விருத்தி ஆகும், உடல் வளர்ச்சி அடையும், நரம்புகளுக்கு பலம் கிடைக்கும், பற்கள் உறுதி அடையும், கண் பார்வை தெளிவடையும், தொத்து நோய் கிருமிகளை அடியோடு அழிச்சிருங்க, தாதுவை விருத்தி செய்யும், கர்ப்பிணிகளுக்கு நல்ல பலன் தரக்கூடிய கீரை இது. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது பசலைக்கீரை. பசலைக்கீரை ஒரு சிறந்த மருந்து. இந்த கீரையோட இளந்தளிர்களை அப்படியே பச்சையா கூட சாப்பிடலாம். மூத்திர கடுப்பு, வெள்ளை ஒழுங்கு, ருசி இல்லாம இருக்கிறது, வாந்தி, இதை எல்லாத்தையும் குணமாகணும்னா பசலைக்கீரையோட பருப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். கொடி பசலையோட மிளகு சீரகம் சேர்த்து சமைத்து சாப்பிட வேணும். இதுலயும் பாத்தீங்கன்னா vitamin A, B one, B two, C, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதம் இவை எல்லாமே இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு ரெண்டு கீரையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வாரம் நிறைய கீரையை பத்தி பார்க்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.